தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள சாத்தான்குளம் வட்டாரத்தில் உள்ள மண்ணில் விளைஞ்ச பனங்கிழங்கு. இதில் தவங்கொட்டை, தவணு எல்லாம் உடலுக்கு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா இனிப்பாக இருக்கும். ஒரு கொட்டை தவணு வந்து 5 ரூபா கரையும். சாத்தான்குளம் ஊரில் டவுன்லேயே அந்த ரேட்டு போட்டு விற்கிறாங்க. ஒரு கட்டு கிழங்கு 70 ரூபா, 10 கிழங்கு 70 ரூபா. ஒரு கிழங்கு வந்து பனங்கிழங்கா இருந்தால் 70 ரூபா. சாதாரணமாக பொடி கிழங்கு எல்லாம் கலந்துருந்தால் 7 ரூபா, 8 ரூபா. 10 ரூபாய் கிழங்கு கிழங்கு கிடையாது. செவ்வாழை கிழங்குல ரொம்ப சத்தம், ரொம்ப வித்தியாசமாக இருக்குன்னு செவ்வாழை கிழங்க சுற்று வட்டாரத்தில் வந்து எல்லோரும் விருப்பமாக வாங்கி சாப்பிட்றாங்க. இது சாத்தான்குளம் வட்டாரத்தில் ஒரு பெருமையாக இந்த செவ்வாழை மண்ணில் உள்ள கிழங்கு ரொம்ப பெருமையை தேடி தந்திருக்கு. எல்லா இடத்துலையும் செவ்வாழை கிழங்குக்கு ஒரு பெரிய பேர் எல்லா இடத்துலையும் இருக்குது. அந்த அடிப்படையில் தான் இந்த செவ்வாழை கிழங்கு அந்த மண் ஏற்கனவே அந்த பகுதி வந்து செவ்வாழை மண் தான். இதுக்கு வந்து எந்த உரமோ எதுவும் வைக்கிறது இல்லை. பனைமரம் பனை பனமாக போய் பனங்கொட்டையை பிறக்கி அதுக்கு பிறகு நேரடியாக நாங்களே வயலில் கொண்டு போட்டு மண்ணில் தோண்டி முக்கி தண்ணி பாய்ச்சி தான் கிழங்கு பிடுங்கி எடுக்கோம். மழை கம்மியான மாவட்டம், அதில் தண்ணி பாய்ச்சி தான் நாங்கள் என்ன செய்கிறோம், கிழங்கு பிடுங்கி எடுக்கோம். இதுக்கு உரமோ மருந்தோ எதுவும் கிடையாது. பனை கொட்டை பெருசாக இருந்தால் பெரிய கிழங்கா இருக்கும், சின்ன கொட்டையாக இருந்தால் சின்ன கிழங்கா இருக்கும். இதுக்கு எந்த உரமும் எதுவும் கிடையாது. நேரடியாக நிலத்தில் உள்ள மண்ணில் தான் இந்த கலர் வருதே தவிர இதுக்குன்னு எந்த ரசாயமும் எதுவும் போட்டு உருவாக்கலை. இந்த கிழங்கு வந்து என்றைக்கும் ஒரு பெருமை எல்லா வட்டாரத்துலேயும் இருக்குது. இந்த எல்லா கிழங்கோட மற்ற தரையில் விளையிற கிழங்கோட இந்த கிழங்கை வந்து அதிக விலை கொடுத்து எல்லோரும் வாங்கிட்டு போகிறாங்க. இது அந்த வட்டாரத்தில் ஒரு பெரிய விறுவிறுப்பாக அந்த கிழங்கினுடைய பெருமை இருக்குது.